மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் என்ன பலன்? மீன லக்கணத்துக்கு ஆறாம் இடம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியாக வருதுங்க. சூரியனுடைய வீடுங்க அது. இந்த ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், பொதுவாகவே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பெயர் வச்சு நம்ம ப பொது பலனாக பார்க்குறோம். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஆறாம் இடம் மறைவுஸ்தானம், சத்துருஸ்தானம், கடன் பிரச்சனைகளை தரக்கூடிய இடம், நோய் நொடிகளை வர வைக்கக்கூடிய இடம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு பொது பலனாக பார்க்குறோம். இருந்தாலும் என்னுடைய நாற்பது வருட அனுபவ காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் இடம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆறாம் இடம் தானுங்க இரண்டாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடங்க. அதாவது தனம், குடும்பம், கல்வி, செல்வாக்கு ஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், இந்த மாதிரி இடத்துக்கு ரொம்ப யோகத்தை தரக்கூடிய இடம் ஆறாம் இடங்க. மேலும் இந்த ஆறாம் இடத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அத்தனை கிரகங்கள் திசாபுத்தி காலங்களில் உங்களுடைய தொழிற்ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எட்டில் சந்திரன், அதாவது துலாம் ராசியில் அதன் அதிபதி சுக்கிரன். எட்டில் சந்திரன் இருந்தால் என்ன சொல்கிறோம், கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடம், அதையும் ஒரு மறைவு ஸ்தானம் என்று நாம் சொல்கிறோம். இருந்தாலும் எட்டாம் இடத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அத்தனை கிரகங்கள் திசாபுத்தி காலங்களில் உங்களுடைய செல்வாக்கு ஸ்தானம் அந்தஸ்தும் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு வருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பனிரெண்டில் சந்திரன் கும்பத்தில் சனி பகவான் வீட்டில் சந்திரன் இருந்தால் அதை என்ன சொல்கிறோம் நாம, அயனசயனஸ்தானம், விரயஸ்தானம், மேலும் அதை கூட மறைவு ஸ்தானம் என்று கூட சொல்கிறோம். இந்த பனிரெண்டாம் இடத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் நான்காம் இடத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளி அள்ளி தருவாங்க. இந்த பனிரெண்டாம் இடத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அவரவர்கள் திசாபுத்தி காலங்களில் எத்தனையோ இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, மற்றும் காடு தோட்டங்கள் கூட வாங்குவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு நிறைய ஒரு நல்ல பலன்களே நடக்கக்கூடிய இடம்ங்க பன்னெண்டாம் இடம். எந்த ஒரு இடமா இருந்தாலும் ஒரு நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு நாம் பலன் பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மேலும் இந்த மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான நல்வாழ்த்துக்கள். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.